இந்த ப்ராப்ளம் பாருங்க. Find the height of a cuboid whose base area is one eighty centimeter square and volume is nine hundred centimeter cube. ஒரு கனசெவ்வகத்தின் அடிப்பரப்பு மற்றும் கன அளவுகள் முறையே நூத்தி எண்பது சதுர சென்டிமீட்டர் மற்றும் தொள்ளாயிரம் கன சென்டிமீட்டர் எனில் அதன் உயரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு கியூபாய்டு வரைஞ்சிக்கிறேன். இதுதான் கியூபாய்டுன்னு வைப்போமே. இதோட பேஸ் ஏரியா வந்து ஒன் எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது கியூபாய்டோட பேஸ் ஏரியான்னு என்னது? சாதா ரெக்டாங்கிளோட பேஸ் ஏரியா, அதாவது லென்த் இன்டு பிரெத். இதுல வந்து லென்த்தும் பிரெத்தும் மட்டும் தானே இருக்கும். ஸோ இது வந்து ஒன் எயிட்டி சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து வந்து வால்யூம் வந்து வால்யூம் ஆஃப் கியூபாய்டு வந்து length into breadth into height. இது வந்து நைன் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் கியூப்னு கொடுத்துருக்காங்க. இதை இதில் சப்ஸ்டிட் பண்ணலாமா? One eighty into h is equal to nine hundred அப்படி பண்ணோம் அப்படின்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும், அஞ்சு. So h is equal to five centimeter. இதுதான் இதோட ஆன்சர். செக் பண்ணலாம். ஆப்ஷன் ஏல இருக்கு ஃபைவ் சென்டிமீட்டர். அவ்வளோதான்.